ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இதுதான் அளவு ப்ளவுஸு, இது லைனிங்கு. இந்த மெட்டீரியலை தான் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ண போகிறோம். இப்போது எப்படி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸு நல்லா விரித்து இதோட செஸ்ட் ரவுண்டு எவ்வளவு அப்படின்றத பார்க்கணும். ஸோ செஸ்ட் ரவுண்டு வந்து பேக் சைடு திருப்பிட்டு ஸோ இது லைனிங் ப்ளவுஸு, நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவுன்றதை நம்ம பார்த்துடலாம். எவ்வளோ அளவுன்னு பார்த்துட்டோம்னா என்ன மாதிரியான, அதாவது எந்த சைஸ் ப்ளவுஸுன்றது தெரிஞ்சிடும். இது பெரிய அளவுள்ள ப்ளவுஸ் தான், ப்ளவுஸை பார்த்தாலே தெரியுது. இப்போ வந்து பேக் சைடு மட்டுமே வந்து 22.25 இன்ச் வருது. ஸோ பேக் சைடு வந்து 22.25 இன்ச் வருது. 22.25 இன்ச் வருது. அப்போது ஒரு பக்கத்துக்கு 11 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வரும். இப்போது நம்ம ப்ளவுஸை கட் பண்ணலாம். இது வந்து cross cutting blouse. Blouse front வந்து கிராஸில் தான் இருக்குது, அதனால் இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். ஸோ நம்ம இப்போ ப்ளவுஸை நாலாக மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு கீழே ஒரு இன்ச்சு, கீழே வந்து ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே எல்லா அளவுகளையும் நம்ம மார்க் பண்ணிடுவோம். ஈஸியான மெத்தடு. இப்போது ப்ளவுஸினுடைய இது வந்து உயரம், கழுத்தினுடைய உயரம் பாருங்கள், கழுத்து எந்த அளவுக்குன்ட்டு மார்க் பண்ணிக்கணும். தையலுக்காக கால் இன்ச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டர் அரை இன்ச்சு தையலுக்காக, இடுப்பு மார்க் பண்ணிக்கணும். பாருங்கள், இடுப்பு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா செஸ்ட் ரவுண்டு அப்படியே இதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆம்ஹோல் முடிகிற இடத்துல மார்க் பண்ணி ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்குவோம். இப்போது ப்ளவுஸை எடுத்துருவோம். இப்போ வந்து உங்களுக்கு கழுத்தினுடைய இந்த அளவு 2 3 4 5 5 அளவை நம்ம எடுத்துட்டோம். இப்போ ப்ளவுஸினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 14.75 இன்ச் இருக்குது. செஸ்ட் ரவுண்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். செஸ்ட் ரவுண்டு வந்து கரெக்டாக அந்த 22, 22.25 எடுத்தோம்ல, அதே அளவு தான் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போது ஸ்கேலை வச்சு எல்லாத்துக்கும் லைன் போட்டுக்குவோம். இது வந்து ஹைட்டு, ப்ளவுஸினுடைய ஹைட்டு, இது பின் கழுத்து, பேக் சைடுடைய கழுத்து. கழுத்துக்கு வந்து நம்ம வரைஞ்சிக்குவோம். இப்போ கழுத்து எவ்வளோ உண்டு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ வந்து 3.5 இன்ச்சு ரெடி அளவு வருது. இப்போ நம்ம மேலே வந்து கீழேயும் 3.5 இன்ச்சு வச்சுட்டு லைன் போட்டுக்குவோம். இப்போது கழுத்துக்கு நம்ம மேலே ஒரு 1/4 இன்ச்சு விட்டுக்குவோம். இப்போ இந்த 1/4 இன்ச்சு விட்டோம்ல, அதையும் இதையும் சேர்த்துக்குவோம். ஜாயின் பண்ணி அதுக்கு ஒரு ரவுண்டு போட்டுக்குவோம். அதே மாதிரி இங்கே இந்த இடம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த இடம் ஷோல்டர் வந்து 6 இன்ச்சு வருது. அதே 6 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்குவோம். அப்போது இங்கே வந்து ஒரு லைன் போட்டுக்குவோம். இங்கே வந்து தையலுக்காக மேலே ஒரு 1/4 இன்ச்சு வந்து லைன் போட்டுக்குவோம். இந்த 11.25க்கு ஒரு லைன். இப்போது 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்குவோம். இவங்க வந்து கொஞ்சம் ஆள் வந்து கொஞ்சம் இதாக இருப்பாங்க, அதனால் இவங்களுக்கு ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வளைவு எடுத்துக்குவோம். இப்போது ஆம்ஹோல் வந்து சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். 1/4 இன்ச்சு இந்த கோட்டை விட்டு தள்ளி வருது. அப்போ லைட்டாக வந்து கீழே இறக்கிக்குவோம். அப்போது இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
இப்போது கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ பேக் சைடு வந்து கரெக்டாக இருக்குது, மார்க் பண்ணியாச்சு. கழுத்தையும் வந்து ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். கழுத்தை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு ஷோல்டரையும் பிடிச்சி சென்டர் மார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த இடத்துல இந்த கழுத்து மார்க் பண்ண இடத்துல வச்சு கழுத்து சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து அகலமாகவே போடுறாங்க இவங்க. நம்ம அவ்வளோ அகலம் வைக்க வேண்டாம், நம்ம வந்து எப்பயும் போல் சின்ன கழுத்தாகவே வைப்போம். ஏன்னா இது தச்சு முடித்தோடனே கொஞ்சம் அகலமாகவே வரும். ஸோ வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெளியே தள்ளி அகலமாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளும் கட் பண்ணிடுவோம். ஸோ ப்ளவுஸினுடைய பேக் சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணிடுவோம்.